Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் பண்ண போகிறது ஒரு பேச்சுலருக்கு ஏற்ற மாதிரி தக்காளி சோறு, தாறு மாதிரி தக்காளி சோறு தான். அதே மாதிரி தாங்க பண்ண போகிறோம். இது சூப்பராக இருக்கும். முதல்ல வறுக்க வேண்டிய பொருளை வறுத்துக்கங்க. வரமிளகா, அப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாத்தையும் நல்லா அப்படியே போட்டு வறுக்க வேண்டாம், அப்படியே பச்சையாக அரைச்சி ஓரங்கட்டிருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலாங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கடாயை போட்டுருங்க. சாதத்தை தனியாக வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. கடாயை போட்டுட்டு எண்ணெயை விட்டுருங்க. எண்ணெயை விட்டதுக்கப்புறம் நல்லா வந்து எண்ணெய் காயணும். காஞ்சதுக்கப்புறம் தான் கடுகு இதெல்லாம் போடணுங்க.
ஆஹா.
சேர்த்து ஊற்றணுங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். நெய்யை விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையுமே நல்லா தாளிச்சுக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கு அடுத்தது என்ன போட போகிறோங்கிறத சொல்லுங்கள். இதை மாதிரி நம்ம உடனடியாக ஒரு ஸ்கூலில் லஞ்ச் டைமுக்கு இது மாதிரி டக்குன்னு உடனே பண்ணி கொடுத்துர்லாங்க. சாதத்தை தனியாக வடித்து வச்சுட்டு நீங்கள் தயிர் சாதம் ஒரு பாக்ஸு, தக்காளி சாதம் ஒரு பாக்ஸு ரெண்டையுமே கொடுத்துர்லாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு தடவை வித்தியாசமாக தக்காளி சாதத்தை சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். அப்புறம் வரமிளகாயை போட்டாச்சு பாருங்கள். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை வாசனைக்கு அப்படியே போட்டுட்டு நல்லா அதை அப்படியே வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின அப்படியே ஸ்லைஸாக நறுக்கின வெங்காயத்தையும் அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து போட்டுருங்க. போட்டுட்டு தக்காளி பழம் ஒரு உங்களுக்கு ஆளுக்கு தகுந்த மாதிரி தக்காளி பழத்தை போட்டுக்கோங்க. தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா ஓரளவுக்கு குழஞ்சா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பொடி, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாமே 4 தூளையுமே போட்டுருங்க. போட்டுட்டு உப்பையும் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த பொடி பண்ணி வச்சு இந்த பட்டை சோம்புலாம் இருக்குது பார்த்திங்களா, அந்த பொடியை வந்து அதோடு சேர்த்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே சாதத்தை வடித்து வச்ச சாதத்தை அப்படியே உதிர் உதிராக நல்லா போட்டால் சூப்பராக இருக்கும். அப்படியே சாத்தையும் போட்டு கலக்கிடணும். கொஞ்சம் தண்ணியை விட்டு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் வேகணும்ல, அதுக்கோசரம் லைட்டாக கொஞ்சம் தண்ணியை விட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா டக்கரோ டக்கரான தாறுமாறு தக்காளி சோறு ரெடி. பாருங்கள், செமையாக இருக்குல்ல பார்க்கவே. அப்படி தாங்க சாப்பிடவும் சுவையோட மனமோட இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.